வணக்கம். தை அமாவாசை 2025 வீட்டில் உள்ள பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள். நீங்கள் தை அமாவாசை அன்னைக்கு நீங்கள் என்னெல்லாம் செய்யணும், எதெல்லாம் செய்யக்கூடாது. நமக்கு மறந்துடுறோம், நிறைய விஷயங்கள் நம் வாழ்க்கையில் மறந்து போயிடுறோம். நினைவுபடுத்துவது என்பது தான் இந்த வீடியோ. பொதுவாக பெண்கள் அன்னைக்கு காலையில் வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. சூரிய உதயத்திற்கு பிறகு தூங்கி எழுந்திருக்கக்கூடாது. அன்றைக்கி ஒரு நாளாவது நீங்கள் கடைப்பிடிங்க. அமங்கலமான விஷயத்தை பேசக்கூடாது. அமாவாசை அன்னைக்கு 3 நாளைக்கு முன்னதாகவே காக்கை உங்கள் வீட்டு வாசலில் வந்து கரைய ஆரம்பிச்சிடும். வித்தியாசமாக கத்த ஆரம்பிச்சிடும். ஒரு வாரத்துக்கு முன்னாலே வந்துடும். நம்ம பூமியில் நம்மளை பெற்றெடுத்தவர்கள், நம்ம கூட பிறந்தவர்கள் ஏதோ ஒரு விதிவசத்தால் அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவர்கள் மேல் உலகத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட நாளில் பூமிக்கு வந்து நம்மை பார்க்க வருகிறார்கள். இதுதான் அடிப்படை உண்மை. அதனால் அந்த நேரத்தில் வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும். திருமணமான பெண்கள் எள்ளும் தண்ணீரும் இறைத்து முன்னோர்களை வழிபடக்கூடாது. அப்போ நாங்கள் என்ன தான் பண்ணுறது? எங்கள் வீட்டுக்காரும் இல்லை, என் பையனும் இல்லை, வெளிநாட்டில் இருக்கிறான். அப்போ நாங்கள் என்ன பண்ணலான்னா, நீங்கள் எள்ளும் தயிரும் கலந்த அன்னத்தை அன்னைக்கு குளிச்சுட்டு காக்கைக்கு உணவாக வைக்கலாம். அதை எடுத்துட்டா போதும். விதிமுறைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அமாவாசை விரதம், திதி தர்ப்பணம் முன்னோர்கள் செய்ய தவறினால் அந்த கோபத்திற்கும் சாபத்திற்கும் அந்த குடும்பம் ஆளாக வேண்டியது வரும். புரியுதுங்களா? அதே போல் பவுஸ் பண்ணு, அமாவாசையை வந்து ரொம்ப கரெக்டாக கடைப்பிடிச்சோம்னா குடும்பம் முன்னேறுதுங்க. எனக்கு தெரிய ஒரு குடும்பத்தில் அவங்க அப்பா இறந்துட்டார். அந்த குடும்பம் இடைவிடாது அமாவாசை விரதம் இருந்தாங்க. அந்த பையன் இருந்தான். அந்த பையன் தொடர்ந்து விரதம் இருந்து மதியானம் அவங்க அம்மா காக்காய் சாப்பாடெல்லாம் வச்சு விரதம் விட்டாங்க. போய் ஐயருக்கு திதி தர்ப்பணமெல்லாம் கூட கொடுக்க மாட்டாங்க. சாதாரணமாக வீட்டிலேயே அவங்க அதை ரொம்ப ரெஸ்பெக்டாக ரொம்ப உயர்வாக கண்ணியமாக செஞ்சாங்க. இன்றைக்கி அவங்க சாதாரண ஒரு ஓட்டு வீட்டில் 400 ரூபா வீட்டில் வாடகை இருந்தாங்க. இன்றைக்கி அந்த குடும்பம் இன்றைக்கி எப்படி இருக்குது தெரியுங்களா? என் கண்ணெதிரில், நான் போய் பேசுறேன்னு அவசியமே இல்லை. இன்றைக்கி அந்த பையன் ஃபாரினில் இருக்கிறான், அழகான படித்த மனைவி. இன்றைக்கி 2 கோடி ரூபா வேல்யூபிள் உள்ள ஒரு சொத்து. குடும்பத்தில் இன்றைக்கி பையன் சம்பளம் மாதம் 1.75 லட்சம். பிள்ளைய பயங்கரமாக படிக்க வைக்கிறாங்க, நல்ல ஐஸ்வர்யமாக வாழ்கிறாங்க. இது எல்லாமே என் வாழ்வில் நடந்ததை உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக நம்ம இதை வந்து ஏனாதானு நினைக்க வேண்டாம். வாழ்நாளில் இதுவரைக்கும் அமாவாசை விரதம் இருந்து பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தும் கூட நமக்கு வந்து முன்னேற முடியலை அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, செய்யக்கூடாத விஷயத்தை செய்யக்கூடாது. உங்கள் பையன் ஒத்துழைக்கலை, உங்கள் வீட்டுக்காரரும் ஒத்துழைக்கலை, நீங்கள் மாத்திரம் இருந்து அல்லாடிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு சிரமப்படுறீங்க அப்படின்னா, நீங்கள் கோயிலில் போய் விளக்கேற்றலாம்.
கோயிலில் போய் விளக்கேற்றலாம். அகத்தி கீரையை வாங்கி பசுமாட்டுக்கு கொடுக்கலாம். அந்த அகத்தி கீரையை எடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, பசுவுக்கு கொடுப்பதோடு இல்லாமல் பசு கொட்டத்தில் கொண்டுட்டு போய் விளக்கேற்றலாம், பசு மண்டபத்துக்கு கொடுக்கலாம். அதே போல் இந்த மாதிரி பித்ருபட்சம்னு வேறு தை அமாவாசை. பித்ருன்னா புத்தின்ற நரகத்திலிருந்து மீட்கக்கூடியவர்கள் தான் புத்திரர்கள். அப்போ நாம் முன்னோர்கள் சொர்க்கத்தில் இருக்காங்களா நரகத்தில் இருக்காங்க நமக்கு தெரியாது. ஒன்று, ஏன் நம்ம சாப்பாடு வைக்கணும், ஏன் பிண்டம் வைக்கணும்? அதாவது இறந்து போன உயிர்கள், அந்த ஆவிகள், புனிதமான ஆவிகள் மேல் உலகத்தில் இருக்கும்போது அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு தண்ணிலாம் கிடையாது. அவங்களுக்கு நமக்கு ஒரு நாளைக்கு எப்படி சாப்பிட்றோமோ, ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிட்றோமோ, அதே மாதிரி அவங்களுக்கும் ஒரு வேளையாவது உணவு கொடுக்கணுங்கிறது ஒரு முறை. அதுக்கு என்ன பண்ணாங்க, நம்ம உலகத்திலிருந்து அந்த உலகத்துக்கு போகிறதுக்கு 360 நாள் ஆகும். நமக்கு ஒரு நாள்னா அவங்களுக்கு அது ஒரு வருஷம் அவங்களுக்கு சாப்பாடு போட. அப்போ அவங்க இறங்கி வருவாங்க. மேல் உலகத்தில் உள்ளவங்க மற்ற நாளில் எப்படி இருக்குன்னு கேட்டால், நாம் மற்ற நாளில் ஆவிகள்லாம் என்ன ஆகும்னா, சந்திரனுடைய ஒளியில் இருக்கக்கூடிய அமிர்தத்தை அதைகள் சாப்பிட்டுட்டு அவங்க பசியாறுவாங்க. அப்போ சந்திரன் மறையிறார் பாருங்க, அமாவாசைக்கு ஒரு நாளைக்கு முன்னால் சதுர்த்தசி திதியிலையும் மறைஞ்சிருவார், பிரதமை திதியிலையும் மறைஞ்சிருவார். அப்போ அந்த 3 நாட்களில் உலகத்தில் இருக்கக்கூடிய ஏனைய நம்முடைய சொந்த பந்தங்கள், இறந்தவர்கள், அன்னை வழி சொந்தம், அப்பா வழி சொந்தம், தந்தை வழி சொந்தம், தாய் வழி சொந்தம், எல்லாரும் பூமியில் இறங்கி வருவாங்க. ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஒரு ஃப்ராக் ஆஃப் செகண்ட் இறங்கி வருவாங்க. வந்து அந்த 3 நாள் நம்ம வீட்டு கொல்லப்புறத்தில் வாசலில் அங்கே இங்கே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் காற்றில் அவர்களுடைய எண்ணங்கள் வந்து நம்ம இறந்தவங்கள ஞாபகத்துக்கு வரும். சில பேர் ராத்திரியில் நம்ம ஆத்மாவில் கலந்துருவாங்க. நமக்கு எண்ணங்கள் கனவுகள்லாம் வர ஆரம்பிச்சிடும். அப்போ நாம் அது அந்த மாதிரி கனவு வருது, எங்கள் அப்பா வர்றாரு, எங்கள் தம்பி வர்றான், இறந்து போன எங்கள் அவங்க அண்ணன் வர்றான் அப்படின்னு தெரிஞ்சிட்டா நம்மகிட்ட வேலை பார்த்த வேலைக்காரங்களும் வருவாங்க, நமக்கு பள்ளிக்கு பாடம் சொல்லி கொடுத்த வாத்தியார்களும் வருவாங்க, நம்ம வீட்டில் தாய் பிள்ளையா பழகின பக்கத்து வீட்டுக்காரர் இறந்து போனாலும் அவரும் வருவார். யார் வேணாலும் யாருக்கு யாருக்கு பிடித்தம் இருக்கோ அவங்கள்ட்ட வந்து சிக்னிஃபிகேட்டர் ஒரு குறியாட்டுவாங்க. நாம் அதை புரிஞ்சுக்கிட்ட உடனே அந்த 3 நாள் என்ன பண்ணணும், நல்லா சமைச்சு, ஒரு வீட்டுக்கு விருந்தாள் வந்து எப்படி சமைச்சு நல்லா போடுவோம், அது மாதிரி சாப்பாடு போடணும். காக்காய்க்கு சாப்பாடு வைக்கணும், மேலே கொண்டு காக்காய்க்கு வைக்கணும், அவங்கள நினச்சி வைக்கல, தப்பே வராது, தப்பே வராது அந்த 3 நாள். அப்போ 3 நாளில் நீங்கள் சாப்பிடாம, நீங்கள் அவங்கள பற்றி சிந்திக்காமல், அவங்களுக்கு காக்காய்க்கு சோறு வைக்காமல் இருந்தீங்கன்னா அவங்க வந்து காத்திருப்பாங்க, காக்கா வடிவில் கத்துவாங்க, கரைவாங்க. அப்போ 3 நாளையும் நீங்கள் கண்டுக்காமல் போயிட்டீங்கன்னா பட்டியில கிடந்து அவன் சாபம் விட்டுட்டு போயிடுவான், சாபம் விட்டுருவான். கோபத்தினால் சாபம் வந்துடும். அந்த சாபத்தினால என்னாகும், நாம முன்னேற முடியாமல் தவிக்கிறோம். பையனுக்கு கல்யாணம் ஆகலை, 37 வயசு ஆகுது, பொண்ணுக்கு 36 வயசு கல்யாணம் ஆகலை. சின்ன வயசில் கட்டி கொடுத்த பொண்ணு விதவையாகி போயிட்டா, மாப்பிள்ளை சரியில்லை. இப்படி உலகத்தில் பார்த்தா எடுத்துக்கிட்டா பெத்தவன் பிள்ளைய கூட படிக்க வச்சு வாழ வச்சு கட்டி கொடுத்துட்றான். கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமேல அந்த வாழ்க்கையே சரியில்லை. 100க்கு 80 குடும்பங்கள் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனை நிம்மதி இல்லாமல் கிடக்கு. இதுக்கெல்லாம் காரணம் அடிப்படை வந்து இந்த இறந்து போன முன்னோர்கள் சாந்தி இல்லாததான் காரணம். இதை சொன்னால் நிறைய பேர் ஏட்டி மூட்டி பேசுறீங்க. நான் ஒன்றுமே சொல்ல, நீங்கள் ஐயத்தை கூட போகணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் சாதாரணமாக ஒரு அபிராமி அந்தாதி பாட்டு பாடுங்க, சிவபுராணம் பாடுங்க, சாப்பாடு வைங்க. டெய்லி ஒரு கடையில் ஆர்டர் போட்டு வாங்கி விதவிதமாக சாப்பிட்ற மாதிரி அவனுக்கு வைங்க. அப்போ அந்த இறந்து போன பிதர்கள் நீங்கள் உணவு கொடுக்கலைன்னா மரத்தில் இருக்கிற பச்சையத்தை சுரண்டி தின்னு நக்கி தின்னுட்டு போயிடுவான். அதனால தான் அமாவாசைக்கு முன்னும் பின்னும் மரத்துக்கிட்ட போய் இலை பறிக்கக்கூடாது, இலையை அறுக்கக்கூடாது. புரியுதுங்களா? சொல்றது காரணம் ஏன்னா பேய் பிசாசு நாட்டம் அண்டி இருக்கும். கருவேப்பிலை செடி இருந்தால் அகால மரணம் அடைஞ்சர்கள் எல்லா தேவதைகளும் வந்து கருவேப்பிலை மரத்தில் வந்து உட்காந்துரும். அல்லது வீட்டில் கருவேப்பிலை மரம் வளர்க்காதேன்னு சொல்கிறான். இவ்வளவு ரகசியங்கள்லாம் உங்கள்கிட்ட இருக்கு. அதுபோல் இந்த தை அமாவாசையில் பொறுத்தளவில் ஏழைகள், அந்தணர்கள், பசுமாடுகளுக்கு உணவு கொடுக்கணும். அந்த ரூபத்தில் அதாவது தானம் பண்ணணும். ஒரு உயிர் சந்தோஷம் அடைகிறதுக்கு இன்னொரு உயிருக்கு கொடுத்தா அந்த உயிரானது மேல் உலகத்துக்கு தன்னுடைய சந்தோஷத்தை அனுப்பும். அதன் மூலியமா கிரெடிட் ஆயிடும். கோசாலைக்கு சென்று புல்லு வாங்கி கொடுக்கலாம், பராமரிக்கலாம். இது மாதிரிலாம் கோசாலைக்கு தேவையான உணவுப் பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். சரி, என்னெல்லாம் செய்யக்கூடாது? அசைவம், மது ஆகியவற்றை ஒரு வாரத்துக்கு மேலே சாப்பிடக்கூடாது. உடல் மற்றும் உள்ளத்தின் தூய்மை இருக்குது. 4 நாளைக்கு முன்னால் வரை பெட் ஷேர் பண்ணிக்கக்கூடாது. கணவன் மனைவி உறவு தாம்பத்தியம் பண்ணக்கூடாது. நகை வெட்டக்கூடாது, கால் நகை வெட்டக்கூடாது, முடி வெட்டக்கூடாது, சவரம் பண்ணக்கூடாது. ஏன்? உங்களுக்கு உங்க முன்னோர்கள் பொருட்டு அவங்க வர்றாங்க, உங்க நிலை என்னன்னு தெரியணும். அதனால அவங்களுக்கு கொடுக்குற ஒரு ஒரு பெரிய ஹை ரெஸ்பெக்ட் தான் அது. அப்போ அதே போல் புதிய தொழில்கள் தொடங்கக்கூடாது. தை அமாவாசையத்தில் புதிய தொழில்கள் தொடங்கக்கூடாது. திருமணம் செய்யக்கூடாது. அவங்க இறந்த மாதத்தில் புதிய பொருட்கள் வாங்கக்கூடாது. அதே போல் புதிய முதலீடுகள் செய்யக்கூடாது. வாழ்க்கையில் முக்கிய முடிவுகள் எடுப்பதெல்லாம் அந்த நேரத்தில் தவிர்த்திடணும். வயதான மூத்தவர்கள், வயதானவர்களை நம்ம மரியாதையோட அன்போட நடத்தணும். அதே போல் அவர்களை அடிக்கக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது, அவமதிக்கக்கூடாது, வார்த்தைகளால் திட்டக்கூடாது. இப்போ முன்னோர்களின் ஆசி, ஞானம், பாதுகாப்பு ஆகியவை ஒரு மனிதனை உயர்த்துது, கர்மாவை குறைக்க பயன்படுது. புரியுதுங்களா?
இந்த மாதிரி காலகட்டத்தில் அமாவாசை புண்ணிய காலங்களில் வருஷ சிரார்த்தம் மாலைய பட்சம் 96 நாட்கள் தர்ப்பணம் செய்வதனால நாம் சுலபமாக நம்மளுடைய கர்மாவை குறைச்சிடலாம். பிண்ட ரூபத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான் பித்ருக்கள். அதனால நல்லா சாப்பிடும்போது சொல்லுவாங்க, இப்போ உருட்டி உருட்டி திங்காதரா அப்படிம்பாங்க. சோத்தை உருட்டி திங்கக்கூடாது, ஏன்னா அது பிண்டம். அப்போ பிண்ட சாப்பாடு சாப்பிடக்கூடாது, கருமாரி சாப்பாடு சாப்பிடக்கூடாது. புரியுதுங்களா? அப்போ இது என்ன ஆகும், இந்த அமாவாசை திதியில் நீங்கள் சில விஷயங்களை செய்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதனால் இதுக்கு நீங்கள் என்ன வழிமுறைகள் அப்படின்னா, அபிராமி அந்தாதி படிக்கலாம். புரியுதுங்களா? என்ன தானம் கொடுக்கலாம் அப்படின்னா, ஒரு பித்ரு கர்மாக்கள் வசதி இருக்கிறவங்க ஐயர்கிட்ட போய் பித்ரு கர்மாக்கள் பண்ணலாம். ஆமாம், விளக்கு ஏற்றலாம். விளக்கு எத்தனை விளக்கு வேணாலும் ஏற்றலாம். அதனால் இந்த மாதிரி வழிபாடு அபிராமி பட்டருக்கு தை அமாவாசை என்று தான் அவருக்கு வந்து அமாவாசை பௌர்ணமி திதியாக மாற்றி கொடுத்தாள். அதுபோல் சரபேஸ்வரர் பிறந்த நாள். இப்படி நம்முடைய பித்திருக்கர்மாக்கள் அதிகமாக இருக்கிறனால இதை அது குறைப்பதற்கு அம்பாள் வழிபாடு பெரிதும் உதவும். அதனால் இது சனி காரகத்துவமாக இருக்கிறனால வாழ்க்கையில் அனைவராலும் கைவிடப்பட்டவர்கள், அவங்க எல்லாரும் மாற்றுத்திறனாளிகள், சாலையில் உட்காந்து பிச்சை எடுக்கக்கூடியவர்களுக்கு அவங்களுக்கு ஒரு போர்வை ஒரு பெட்ஷீட் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் ஒரு கம்பளி போர்வை வாங்கி கொடுத்தீங்கன்னா 7 7 ஜென்ம பாவம் போகும். அது மாதிரி இது மாதிரி சிறந்த விஷயங்கள். துர்மரணம் அடைஞ்சர்கள் அவங்களுக்கெல்லாம் நீங்கள் இது மாதிரி செய்யலாம். கன்னி பெண்ணாக இருந்து இறந்தாங்க, 10 வயசில் இறந்தாங்க, 20 வயசில் இறந்தாங்க, 30 வயசில் இறந்தாங்க, கல்யாணம் ஆகலை, அப்படிப்பட்டவங்களாம் என்ன செய்யலாம்? அவங்களுக்கு குழந்தைகளுக்கு, குழந்தையா இருந்தவங்களுக்கு ஸ்வீட் வாங்கி கொடுக்கலாம். 6 மாதத்தில் கருக்கலைஞ்சது, 1 வருஷத்தில் கருக்கலைஞ்சது இறந்தது, 3-5 வயசு வரைக்கும் பிள்ளை பிறந்து இறந்தது, வளர்ந்து 10 வயசுல, இப்படி 18 வயசு பையனை பறி கொடுத்தவங்க, 25 வயசு பிள்ளையை பறி கொடுத்தவங்க, அந்த வயது உள்ளவங்களுக்கு அந்த துணிமணியில எடுத்து கொடுத்து அவங்களுக்கு ஸ்வீட்லாம் வாங்கி கொடுத்து செஞ்சீங்கன்னா அந்த ஆத்மா ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து அதை சந்தோஷம் அடையும். கண்டிப்பாக செய்யணும் நீங்கள்லாம். அதனால் வெள்ளை வஸ்திரம், அதுபோல் காய்கறி, பச்சரிசி இதை கொடுக்கும்போது பிறப்பு வினையிலிருந்து நாம் விடுபடுறோம். நேயர்களே, அடுத்தடுத்து இன்னும் தை அமாவாசையை பற்றி இன்னொரு வீடியோ போடுறேன். கண்டிப்பாக செய்யுங்க, கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க, நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.